என்ன அரிசி பண்ணுறீங்க?
பட்டை கிராம்பு.
சத்தமாக.
பட்டை கிராம்பு பூவு முதல்ல போட்டு தாளிச்சிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
ம். பல்லாரியும் சின்ன வெங்காயமும் கலந்து.
ஆமாம், ரெண்டுமே கலந்து
ஆ.
போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் சோம்பு
ம். ம். ம்.
அந்த பேஸ்ட் போடணும்.
ம். என்ன ரெசிபி அதை சொல்லுங்கள்.
காடை வறுவல்.
காடை வறுவல். என்ன இந்த அளவுக்கு நேவா என்னென்ன போட்டிருக்கீங்க? இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சாச்சு.
இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் சோம்பு.
கொஞ்சம் நேவாக இருக்கணும், அப்போ தான் அதில் ஒட்டும். அப்புறம் ம்.
இது மஞ்சத்தூள்.
அடுத்தது கல்லுப்பா.
இஞ்சி பூண்டு தான் அடுத்தது. கல் உப்பு போட மாட்டேன், தக்காளி போடும்போது தான் இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம்.
ஆ, இஞ்சி பூண்டு.
தண்ணி நேரம் கொதி வந்துருக்குமே, கொதி வந்துருக்கு. அம்மா கூட களைஞ்சி போட்டு சொல்லியிருக்கலாம்.
மா சாதம் கொதி வந்துட்டு.
திட்டுண்டி திட்டுவோம்.
ம். எதுக்கு?
களைஞ்சி போடாமல் நம்மளை கூப்பிட்றாள். ஒன்று எவ்வளோதுன்னு சொல்லவும் இல்லையே. கூப்பிடு.
அது கொடுங்க. வாசனையாக இருக்குது. தண்ணி காய்ச்சி வச்சுருக்கீங்களா?
ம்.
இது எப்போ லாஸ்ட்டாக தானே ஊற்றணும்?
ஆமாம் ஆமாம், காடையெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்றணும்.
ம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகணுமா?
ம்.
அப்புறமே தக்காளி போட்டு கல் உப்பு போடணும்.
ஆமாம்.
ஆ.
ம், வதங்கிடுச்சு நல்லா. இஞ்சி பூண்டு வதங்கிட்டா அதுக்கப்புறம் தக்காளி.
ம். அதுக்கப்புறம் தக்காளியும்.
தக்காளி பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலை போடணுமா?
ம்.
அடுத்து உப்பு.
ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரியே தெரில.
போதும், பாத்திரம் போட்டுக்கோங்க.
ஆ, கலர்ஃபுல்லாக இருக்குது. தட்டி விட்றாதீங்க தண்ணியை. ஐயோ, அரிசியில் போட சொன்னாங்களா களைஞ்சி?
நான் வதக்கிறதா இனிமேல் அதை போடுங்க அரிசியை.
ம். அதை ஃபுல்லாக வதக்கி.
அதுக்கப்புறம் இது பண்ணிடுறேன் நான். கடைக்கு இது பண்ணுறேன், கூப்பிட்றேன்.
ஓகே. இல்லை, 10 காடை இருக்குது. போதுமா அதுக்குள்ள இடம்?
ம்.
புல்லில் வைக்கவா சாதம்?
ஆ, எத்தனை நாளைக்கு போயிடுச்சுன்னு.
எல்லாத்தையும் போடுங்க. கொஞ்சம் பெரிய எண்ணெய் சட்டியாக வச்சுருக்கலாம்ல.
வச்சிருக்கலாம். எண்ணெய் சட்டி அது காந்தும், அதான் தேவணும்.
மொத்தமான எண்ணெய் சட்டியில் வச்சு தான் வறுக்கணும்.
ஆமாம், அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு இருக்குல்ல, காந்துக்கும் போய்.
ஆ, மிளகா மட்டும்தான் உரப்புக்கா? தூள் போடுவீங்களா? மிளகாத்தூள்
மிளகாத்தூள் போடுவேன்,
நல்லா கிண்டிடுங்க.
பார்த்துக்கிட்டு போட்டுக்குவோம். பச்சை மிளகா 4 போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோம்.
ம் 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 ஓகே. வெளியில் இருக்கும். நல்லா கிண்டுறதுல தான் இருக்கு. பார்த்து பார்த்து. குக்கர்லனா போட்டு கிண்டக்கூடாதா? அது பேஸ் நல்லா மொத்தமாக தானே இருக்கும்.
ஆமாம் இருக்கும்.
நல்லா கிண்டி இருக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா?
எங்கள் அம்மா குக்கரும் சின்னதாக தான் வச்சுருப்போம். 2 பேருக்குள்ளதுனால எல்லோரும் இத்தனை பேர் சாப்பிட மாட்டோம்ல, அது போதும்.
ம் ஓகே. இதிலே நல்லா அப்படியே திருப்பி திருப்பி விடணும். ம்
ஆமாம்.
அப்புறம் எடுத்துக்கலாமா?
ம்.
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றணும்.
அந்த இவ்வளோ தானே
வற்றி நம்ம இந்த காடை கண்ணுக்கு தெரிற அளவுக்கு வற்றி அப்புறம் கிண்டணும்.
பாதி உடையக்கூடாது பாப்பா. ஏம்மா அப்படி பிடிச்சி வைய அந்த இடத்துல?
செமி கிரேவின்னா அந்த தண்ணி திக்கானோன்னு விட்டுறலாம்.
அந்த தண்ணியை பிடிச்சி கழுவுறியாமு? இது கொண்டா தண்ணியை பிடிச்சியா?
ஆ,
இப்போ பழைய தண்ணியா?
இது வந்து ஃப்ரை தான் இவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
குடிக்கிற தண்ணியில எப்பயுமே.
மூடிச்சிங்க, திறங்க. நிப்பாட்டிட்டீங்களா? இந்த அளவு நல்லா தண்ணி வற்றுனோன்னு ரெடி ஆயிடுச்சு.